Mahanadhi சீரியல்ல யமுனா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை ஆதிரை அவர்கள் முதல் முறையா இவங்க ஏன் இந்த சீரியல்ல கடந்த ஒரு மாசமா வராம இருக்காங்க அப்படின்றத பத்தி ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில mahanadhi அப்படின்ற சீரியல்ல குடும்பம் மற்றும் அக்கா தங்கச்சி பாசத்தை மையமா வச்சு எடுத்துட்டு வராங்க. இதுல யமுனா அப்படின்ற ஒன் ஆஃப் the heroine கேரக்டர்ல நடிச்சிட்டு வர்றவங்க தான் நடிகை ஆதிரை. ஆரம்பத்துல இவங்க இந்த சீரியல்ல அதிகமா வந்தாங்க. ஆனா எப்போ இந்த சீரியல்ல விஜய் அப்படின்ற ஒரு புது கேரக்டர் என்ட்ரி ஆச்சோ அதுல இருந்து இந்த சீரியல்ல பல கேரக்டர்ஸ் காணாமையே போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுல இவங்க கடந்த ஒரு மாசமா ஒரு எபிசோட்ல கூட வராதது அவங்களோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சோகத்தை மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. இதனால பல ரசிகர்கள் அவங்கள நல்லா ஏமாத்திட்டாங்க அப்படின்னு, ஏன் இவ்வளவு நாளா வராம இருக்காங்க அப்படின்னு பல கேள்விகள் கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை ஆதிரை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, mahanadhi சீரியல்ல எனக்கு யமுனா கேரக்டர் ரொம்ப பிடிச்சுதான் நான் நடிக்க ஸ்டார்ட் பண்ணேன். சீரியலோட ஸ்டார்டிங்ல எனக்கு நிறைய முக்கியத்துவம் இருந்துச்சு. ஆனா சீரியல்ல புதுசா ஒரு கேரக்டர் வந்ததும் சீரியலோட மெயின் ட்ராக்கையே மாறி என்னோட முக்கியத்துவம் ரொம்பவே குறைஞ்சு போச்சு. அதே சமயத்துல கூடிய சீக்கிரமே எனக்கும் நவீனுக்கும் அதிகமா ஸ்கிரீன் ஸ்பேஸ் வரப்போற மாதிரி எபிசோட் வரப்போகுது. அதுக்கப்புறமா சீரியல்ல பழையபடி எனக்கான முக்கியத்துவம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இப்போதைக்கு நான் பெருசா சீரியல்ல வராம இருக்கேன். அதுக்குன்னு என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு பெரிய வார்த்தையில யாரும் சொல்லாதீங்க. சீக்கிரமே எல்லாம் மாறும். அது வரைக்கும் தொடர்ந்து இதே மாதிரி லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை ஆதிரை அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் அவங்கள இந்த சீரியலை எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.